மக்களவைத் தேர்தலில் போட்டியிட சீட் கிடைக்கும்னு நம்பிக்கையா எதிர்பார்த்திருந்த congress mp thirunavukkarasarukku வாய்ப்பளிக்கப்படாததால அப்செட் ஆகியிருக்காரு. congress முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணி பாஜக பக்கம் தாவிய போதே thirunavukkarasarum பாஜகவில் இணையப் போவதாக தகவல் வெளியானது. ஆனால் அதை அப்போதே மறுத்திருந்தார் thirunavukkarasar. இந்நிலையில் அவர் தற்போது வேறு கட்சிக்கு மாற பிளான் செய்திருப்பதாக மீண்டும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜகன்னு அரசியல் கட்சிகள்ல பயணிச்சு பல பொறுப்புகளை வகித்த thirunavukkarasar கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல congressல ஐக்கியமானார். இரண்டாயிரத்து பத்தொன்பதுல திருச்சி மக்களவை தொகுதியில போட்டியிட்டு எம்பியா தேர்வானார். இந்த நிலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வர மீண்டும் திருச்சி தொகுதியில போட்டியிட வாய்ப்பு கேட்டு தலைமைக்கு அழுத்தம் கொடுத்ததோடு மீண்டும் தான் தான் கேண்டிடேட்னு உறுதியா ஊடகங்கள் முன்னாடி பேசி வந்தார். இந்த நிலையில தொகுதி பங்கீட்டுல திருச்சியே மதிமுகவுக்கு திமுக ஒதுக்க கடும் அப்செட் ஆனாரு thirunavukkarasar. இருந்தாலும் தலைமை கைவிட்டிடாது, திருச்சி இல்லைனா மயிலாடுதுறையாச்சும் கிடைக்கும்னு அந்த தொகுதிக்காக காத்திருந்தார். ஆனா அங்கேயும் congress புதுமுக வேட்பாளரை நிப்பாட்ட எடுத்த முடிவு அவரை மேலும் அப்செட் ஆக்கி இருக்கு. இதனால தேர்தல் முடிகிற வரைக்கும் அமைதியா இருக்க முடிவு செய்தவர் பிரச்சார பணிகளில் ஆர்வம் காட்டாம ஒதுங்கி இருந்தார். தேர்தல் முடிந்த நிலைமையில அவர் இப்போ கட்சி மாற முடிவு செய்திருக்கிறதா தகவல் சொல்லப்படுது. thirunavukkarasar congress மேல அதிருப்தியா இருப்பதை உணர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் c vijayabaskar அவருக்கு தூது விட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவை மேலும் வலுவாக்க ஆட்கள் தேடிக்கொண்டிருக்கும் எடப்பாடிக்கும் thirunavukkarasar அதிமுக இணைஞ்சா பிளஸ்ஸா இருக்குங்கிறதால அவரும் முழு மனதோட அக்செப்ட் பண்ண ரெடியா இருக்காரு. இதனால thirunavukkarasar வந்தா அவருக்கு உச்சபட்ச மரியாதை தருவோம்னு vijayabaskar வாக்குறுதியை கொடுத்துட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா thirunavukkarasar திமுக போறதா அதிமுக போறதான்னு இன்னும் முடிவெடுக்க முடியாம இருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலைமையில thirunavukkarasar அதிமுக சேரணும், இல்லனா அமைதியா congressலயே இருக்கணும்னு அவருடைய ஆதரவாளர்கள் அட்வைஸ் செய்திருப்பதாகவும் சொல்லப்படுது. thirunavukkarasar congressலயே இருப்பாரா இல்ல வாய்ப்புகளை தேடி அதிமுக பக்கம் சாய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.